இன்றைய நாள் நம்ம ரிஷப ராசி ரிஷப லக்ன ஆண்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க என்ன மாதிரியான சேலஞ்சஸை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா, இது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப தீர்க்கமாக பார்க்க போகிறோம். இவர்களுக்கு ஒரு பொதி சுமக்கக்கூடிய ஒரு மாடு தான் இவங்க. குடும்ப பாரத்தை ஒரு பொதி போல இவங்க சுமப்பாங்க. சுமக்கிறது குடும்பத்துக்காக அப்படிங்கிறத மட்டும் இவங்க உணர்வாங்க. அதனால் அந்த சுமை கூட அவங்களுக்கு சுகமான சுமையாக தான் இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் இவர்கள் சுமந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய சுமையை, அவங்களுடைய தியாகத்தை அவங்க குடும்பத்தாரோ இல்லை அவர்களோட பயணிக்கக்கூடியவர்களோ ஒருபோதும் உணர்வதே இல்லை. வைராகியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பெயர் போனதே இந்த ரிஷபம் தான். பண்றோம், எப்படியோ பண்றோம், ஆனா பண்ணி முடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த வேகமும் வைராகியமும் வீரமும் இருக்கும். அப்ப இது ஒரு ஒரு அழகான காம்பினேஷன். தாய்மை குணம், வீரம், வேகம், ஆளுமை, கர்வம், தலைமை பண்பு, அன்புக்கு அடங்கி போறதுன்னு இவங்களுடைய வாழ்க்கையே ஒரு கலவையான ஒரு உணர்வுகள் சேர்ந்தது. பெரும்பாலும் இவங்க ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்ல மாட்டிக்கிறாங்க. அந்த உறவு சிக்கல்கள், யாரை நம்பி யாருக்காக வாழ்றாங்களோ அவர்களாலேயே இவர்கள் மானபங்கப்படுத்தப்படுறது, இல்லைன்னா ஏமாற்றப்படுவது, இல்லைன்னா இவங்களை மொத்தமாக உறிஞ்சிட்டு கசக்கி குப்பையாக தூக்கி எறிஞ்சிட்டு போகிற நிலைமை இவங்க தான். நீங்கள் ஒரு ரிஷபராசி ஆணை, ரிஷபலக்னத்து ஆணை நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பூமாதேவி போல, பூமி தாய் போல, அப்படியே பசு போல, அப்படியே பூ போல இருந்துருவார். ஆனால் அவரை சீண்டுனீங்கன்னா பூகம்பம் தான். பூகம்பம் வந்தால் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாது. அப்போ ஒரு நிலம் போல அமைதியாகவும் இருப்பார், பூகம்பம் போல வெடிக்கவும் செய்வார். ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் தியாகத்துக்கும் மேன்மையான குணங்களுக்கும் பெயர் போனவர்கள். உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற நான் வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம். இன்றைய நாள் நம்ம ரிஷப ராசி ரிஷப லக்ன ஆண்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க என்ன மாதிரியான சேலஞ்சஸை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்னலாம் வந்து ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா, இது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப தீர்க்கமாக பார்க்க போகிறோம். இப்போ ரிஷபம் அப்படிங்கிறப்ப அதோடைய சிம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு காளமாடு. அப்போது அவர்கள் அன்புக்கு அன்பு, மூர்க்கத்துக்கு மூர்க்கம். இப்போ ஒரு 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 கோயில் மாடு பார்த்திங்கன்னா, ஒரு காளை மாடு பார்த்திங்கன்னா தன்னுடைய ஓனர்கிட்ட பசு போல் இருக்கும். அதே தன்னை யாராவது சீண்டுனாங்கன்னா தான் கோவப்படும். இப்போது நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமப்புறங்களில் பார்க்க முடியும், கோயில் காளைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அது அப்படியே ஒரு ஓரமாக படுத்திருக்கும். அது மேலே ஏறி குழந்தைகள் விளையாடுவாங்க. அது அப்படியே அமைதியாக இருக்கும். பார்க்குற நமக்கு பயமாக இருக்கும். ஐயோ அது ஜல்லிக்கட்டு காளையாச்சு, அது கோயில் காளையாச்சு, மத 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 மதன்னு அப்படியே ஊருக்குள்ள திரியுமே, இப்படி குழந்தைகள்லாம் அதை ஏறி கொம்பில் பிடிச்சி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்காங்களே, அது மேலே ஏறி படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு இருக்காங்களே, திடீர்னு கோவப்பட்டால் என்ன ஆகுறதுன்னா கடைசி வரைக்கும் அது கோவமே படாது. அதை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே படுத்து கிடக்குங்க.
அதே போல் சும்மா தெருவுக்குள்ளே போகும், எங்கேயாவது வந்து அந்த தண்ணி வச்சுருப்பா, குழுவாடி தண்ணின்னு சொல்லுவாங்க, அதில் அது பாட்டு சாப்பிட்டுட்டு போயிடும். ஒரு கடவுள் மாதிரி பார்ப்பாங்க. இங்கே யாராவது அதை சீண்டுனா மட்டும்தான் குடலை உருவி போகிற அளவுக்கு மூர்க்கமான ஒரு ஒரு மிருகம் அது. அப்போது இதே குணாதிசயங்கள் தான் இந்த ரிஷபராசி ஆண்கள், ரிஷப லக்ன ஆண்கள்ட்டையும் இருக்கும். நீங்கள் அப்படியே அந்த சிம்பிளை வச்சே நீங்கள் அப்படியே அந்த மனிதர்களுடைய குணாதிசயங்களை பொருத்தி பார்த்தீங்கன்னா துல்லியமாக இருக்கும். நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் தெரிவிங்களேன். அப்போ இவர்களுக்கு ஒரு பொதி சுமக்கக்கூடிய ஒரு மாடு தான் இவங்க. குடும்ப பாரத்தை ஒரு பொதி போல இவங்க சுமப்பாங்க. சுமக்கிறது குடும்பத்துக்காக அப்படிங்கிறத மட்டும் இவங்க உணர்வாங்க. அதனால் அந்த சுமை கூட அவங்களுக்கு சுகமான சுமையாக தான் இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் இவர்கள் சுமந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய சுமையை, அவங்களுடைய தியாகத்தை அவங்க குடும்பத்தாரோ இல்லை அவர்களோட பயணிக்கக்கூடியவர்களோ ஒருபோதும் உணர்வதே இல்லை. அதாவது எப்படின்னா, இவன் தான் சுமக்கிறான்ல, சுமக்கட்டுமே, இவனுக்கு அதுதான் பிரச்சனை இல்லை போல அப்படின்னு விட்டுடுவாங்க. அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இவ்வளோ தூரம் இந்த பாரத்தை சுமக்கிறோமே, இதுக்காக இந்த தியாகத்தை நினச்சி ஒருத்தர் கூட அதுக்கு அங்கீகாரமோ, நீ இப்படி சுமக்கிறியப்பா, உன்னால தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களேன்ற அந்த ஒரு ஏக்கத்தையோ அந்த ஒரு கவலையோ படாத ரிஷபராசி ரிஷபலக்ன ஆண்களே இல்லை எனலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை அப்படிங்கிற சூரியனோட நட்சத்திரம் இருக்குது, ரோஹிணி அப்படிங்கிற சந்திரன் நட்சத்திரம் இருக்குது, மிருகசீரிடம் அப்படிங்கிற செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது. ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட குணாதிசயங்கள் எல்லாமே அப்படியே அந்த ராசியில் இருக்கிற ஆட்களுக்கு இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கிருத்திகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம். இப்போ சூரிய நட்சத்திரங்கிறப்ப இவங்களுக்கு தலைமை பண்பு கண்டிப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதை எப்படி கரெக்டாக செஞ்சு முடிக்கணும், ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை நம்ம வந்து அந்த தடைகளை கடந்து நம்ம செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த குணாதிசயம் இருக்கும். மானம், ரோஷம், மரியாதை இதெல்லாமே இருக்கும். ஆனால் இந்த மான ரோஷம் மரியாதையை அப்படியே இழக்கக்கூடியது எங்கன்னா அன்பு. இங்கே ரோஹிணிங்கிற சந்திரன் தாய்மை, சந்திரனாலே தாய். இப்போ இவங்கள்ட்ட தாய்மை குணம் இருக்கும். இந்த உச்சக்கட்ட வெப்பத்தை தண்ணி தெளித்து ஆஃப் பண்ணுறது, நீரும் நெருப்புமே ஒன்றா இருக்குது பாருங்கள். சந்திரன் தான் நீர், அங்கே ரோஹிணி இருக்குது, நெருப்பு தான் சூரியன், அங்கே கிருத்திகை இருக்குது, ரெண்டும் ஒன்றா இருக்குது பாருங்களேன். அதுதான் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தினுடைய வரமும் அதுதான், சாபமும் அதுதான். மிருகஷீரிடுங்கிறப்ப செவ்வா வீரம், வேகம், போர்க்குணம், வைராகியம். அதாவது வைராகியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பெயர் போனதே இந்த ரிஷபம் தான். பண்றோம், எப்படியோ பண்றோம், ஆனா பண்ணி முடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த வேகமும் வைராகியமும் வீரமும் இருக்கும். அப்ப இது ஒரு ஒரு அழகான காம்பினேஷன். தாய்மை குணம், வீரம், வேகம், ஆளுமை, கர்வம், தலைமை பண்பு, அன்புக்கு அடங்கி போறதுன்னு இவங்களுடைய வாழ்க்கையே ஒரு கலவையான ஒரு உணர்வுகள் சேர்ந்தது. பாத்தீங்கன்னா இவங்க காதலிக்காக ஏங்குறது இல்லை, காதலுக்காக ஏங்குறது. புரியுதுங்களா? அப்ப ஒரு நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட் இவங்களுக்கு அமைச்சிட்டாங்க அப்படின்னா, நல்ல ஒரு அன்பு கிடைச்சிருச்சு, நல்ல ஒரு காதல் கிடைச்சிருச்சு அப்படின்னா சரண்டர்.
இது பல நேரங்களில் நான் எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை, பட் நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் இதை நீங்கள் கண்டிப்பாக பெரும்பான்மை எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் இதை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு காதலி அமைஞ்சிருப்பாங்க, அந்த காதலியை உங்களுக்கு பிடிச்சிரும், அவங்க அன்பு உங்களுக்கு கிடச்சிரும். அதன் பிறகு அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணால் செய்ய துணிஞ்சிருப்பீங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் அன்பை நல்லா பயன்படுத்தியிருப்பாங்க. ரீசார்ஜ் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு செலவு பண்ண செலவு உங்களை செலவு பண்ண வைக்கிறது, ஷாப்பிங் கூப்பிட்டு போக வைக்கிறது, பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ண வைக்கிறது, பெட்ரோல் எக்ஸ்பென்சஸாக இருக்கட்டும், எதுக்கு எடுத்தாலும் உங்களையே சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு உருவத்தை பிம்பத்தை கொடுத்து உங்களை நல்லா கறந்துட்டு கரெக்டாக எங்கே முடிக்கணுமோ அங்கே முடித்து உங்களை கை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் ஒரு அன்பின் பெயரால் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோமே, நாம் அன்புக்கு ஏங்கினதை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களே அப்படின்னு அப்படியே கலங்கி நிற்பீங்க. இந்த ரிஷபராசி என்ன பண்ணுன்னா அவங்கள அந்தளவுக்கு நேசிச்சிடும். நேசித்த பிறகு அவங்களே நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகும் அந்த அன்பின் உச்சக்கட்டம் என்ன பண்ணுன்னா திருப்பி போய் அவங்கள சபிக்கவோ, நீ இப்படி பண்ணிட்டியேன்னு போய் கேட்கவோ, அவங்கள தாக்கவோ, அவங்கள தண்டிக்கவோ அவங்களுக்கு தெரியாது, புரியாது, அவங்கள முடியாது. அப்படியே உறைஞ்சு போய் தான் நிற்பாங்க. ஓ, நம்ம ஏமா ஏமாற்றப்பட்டோமா, நீ என்னை விட்டு போறியா அப்படின்னு அப்படியே உடஞ்சி போய் இருப்பாங்களே தவிர, எங்கேயோ போய் நல்லா இரு அப்படின்னு தான் அவங்களுக்கு சபிக்க தெரியுமே தவிர நீ நல்லா இருக்க மாட்டேன்னு கூட அவங்க சொல்ல தெரியாது. ஏன்னா அவர்களுடைய மனம் வந்து நொறுங்கி போயிடும். அதுக்கப்புறமா அவங்களால அவங்கள சபிக்க முடியாது. அந்த அளவுக்கு அன்புக்கு அடிமை அவங்க. அங்கே சந்திரன் உச்சங்க, ரிஷபத்தில் தான் சந்திரன் உச்சம். உச்ச சந்திரன் என்ன பண்ணுன்னா அன்பு கொடுக்கும். அந்த ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவங்கள சபிக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், இவங்க வந்து அந்த உறவுகளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, எல்லா உறவுகளும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறது, அத்தனை பேருக்கு அன்பு கொடுக்கறது, அத்தனை பேர்கிட்டையுமே வந்து ஏமாறுறது. ஆனாலும் திருந்தாதது யாருன்னா இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கண ஆண்கள் தான். அதே போல இவர்கள்கிட்ட அவசரப்பட்டு முடிவெடுத்து அதனால் நஷ்டப்படுறது. ஒருத்தரை வந்து அவமானப்படுத்திட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த கிருத்திகை வந்து என்ன பண்ணும்னா இவங்களை சொல்லுன்னு கோவப்பட வைக்கும். என்ன அவமானப்படுத்திட்டியா, இரு நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆத்திரப்பட்டு ஒரு முடிவு எடுத்து அதனால் இவர்கள் வந்து நஷ்டப்படுறது. இந்த இடத்துல ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கிறாங்களா, உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க, ஓகே, அதுக்கு நீங்கள் ரெமடியாக நீங்கள் ஒன்று செய்ய போகிறீங்கள, அதுக்கு முன்னாடியாவது ஆழமாக அமைதியாக நிதானமாக ஒன்றை யோசித்து அதன் பிறகு நீங்கள் செயல்படும் போது நீங்கள் யாருக்காக அந்த வெற்றியை நோக்கிய பயணத்தில் ஈடுபடுறீங்களோ அந்த வெற்றி பயணம் நல்ல ஒரு தீர்க்கமான பயணமாக உங்களுக்கு இறுதியில் நீங்கள் ஆசைப்பட்ட வெற்றியை யார் முன்னாடி வாழ்ந்து காட்டணுன்னு இருக்கா அந்த பயணத்தை தொடங்குனீங்களோ அது உங்களுக்கு கைவசப்படும். நீங்கள் ஒரு வகை ஒரு உணர்ச்சி வசத்தில் படும்போது நீங்கள் அந்த இடத்துல நிதானமாக முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைராக்கியம் வேலை செய்யும். இதில் இன்னொரு மேன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசி ரிஷபலக்ன ஆண்கள் தனக்காக செலவு பண்ணிக்கிறதே இல்லைங்க. தன்னை சார்ந்தவர்களுக்காக, தன் குடும்பத்தாருக்காக, தன் குழந்தைகளுக்காக, தன் மனைவிக்காக, தன் அண்ணன் தம்பிக்காக, தன் தாய் தந்தைக்காக தான் அவங்க எல்லா வேலையும் பண்ணுறது. அது இவர்கள் ரொம்ப ஒரு உழைச்சி மாடா தேயக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க, பொதி சுமந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு எது சந்தோஷம்னா, நம்ம குழந்தை நல்ல பெரிய ஸ்கூலில் ரொம்ப பெரிய இடத்துல படிக்குது, அழகாக யூனிஃபார்ம் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு போகுது அப்படிங்கிறத பார்க்குறது. தன் மனைவி ஒரு ஃபங்க்ஷனுக்கு கௌரவமாக போகிறாங்க, பட்டு புடவை உடுத்திருக்காங்க, நகை உடுத்திருக்காங்க, பார்க்கறதுக்கு பயங்கரமாக ரிச்சாக இருக்காங்க. தன்னுடைய தாய் தந்தை நல்ல ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் செய்யக்கூடிய இடத்துல நல்ல சௌகரியமாக அடிக்கடி ஒரு ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. தன்னுடைய தங்கச்சி ஒரு நல்ல இடத்துல நம்ம கட்டி கொடுத்துருக்கோம், நிறைய நகை போட்டு கொடுத்துருக்கோம். தன் தம்பியை ஒரு ஃபாரின் அனுப்பி வச்சுருக்கோம், எங்கள் அண்ணனுக்கு நான் ஒரு உதவி பண்ணியிருக்கேன், என் அண்ணன் பிள்ளைங்க நல்லா இருக்குது இப்படின்னு இவங்க இவங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தன்னால் நல்லா இருக்காங்க. நாம் அவங்கள அது பண்ணியிருக்கோம், நான் அவங்க இவங்களை இது பண்ணியிருக்கோம், அவங்கள பெரிய இடத்த சேர்த்துருக்கோம் அப்படின்னு இவங்களால், இவங்க முயற்சினால, இவங்களுடைய பணத்தினால, இவங்க உழைப்புனால மற்றவங்க நல்லா இருப்பாங்கல்ல, அதை பார்த்து இவங்க சந்தோஷப்படுவாங்க. அதை அதுக்குண்டான செலவுகள், அதற்குண்டான இஎம்ஐ, அதற்குண்டான அத்தனை அத்தனை வட்டி கடை எல்லாத்தையும் இவங்க வந்து கட்டி இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு ரிஷபராசி ரிஷப ஆண்கள்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன உங்கள் வாழ்க்கையில் என்ன சந்தோஷமா இருக்குன்னா, நான் நல்லா சட்டை போட்டிருக்கேன், நல்லா பேண்ட்டு போட்டிருக்கேன், அந்த விஷயத்த அவங்களுக்கு அது இருக்காது. எங்கள் அண்ணன் அங்கே இருக்கார், நான் அவருக்கு ஃபாரின் போகிறதுக்கு நான் தான் பணம் கட்டினேன், என் தங்கச்சியை வந்து இத்தனை பவுன் நகை போட்டு நான் கட்டி கொடுத்தேன், என் தம் என் பிள்ளைங்களை வந்து பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சுருக்கேன், என் ஒய்ஃப் பற்றி உங்களுக்கு தெரியாத, ஐயோ அவளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், போன மாதம் கூட ஏசி கேட்டாங்க, உடனே ஏசி வாங்கி போட்டேன். இவர் வெயிலில் ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருப்பார். எவ்வளோ பெரிய விஷயம். இவர் எங்கேயாவது மார்க்கெட்டிங்கில் இருப்பார். ஏன்னா அங்கே சந்திரன் நீ உச்சன்றப்ப எங்கேயாவது பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலைகளை தான் பெரும்பாலும் இந்த ரோஹிணி இந்த ரிஷபராசிக்கு ஆட்கள் இருப்பாங்க, ஆண்கள். அப்போ இவங்க வெயில்லையும் மழையிலும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுடைய குடும்பத்தார் வந்து சௌகரியமாக வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சுருப்பார். ஒரு ஏசி வாங்கியிருப்பாங்க, அந்த ஏசியில் அவர் அந்த அனுபவிச்சிருக்க மாட்டார். ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்பாங்க, அதில் ஒரு ஐஸ் வாட்டர் வச்சு எடுத்து குடிச்சிருக்க மாட்டார். ஏன்னா வீட்டில் இருக்க மாட்டார். அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமாக இருக்காங்க, அதுதான் சந்தோஷம். தன் தன் சந்தோஷம் என்பது பிறர் சந்தோஷம் என வாழ்வது எல்லாமே இந்த ரிஷபராசி ரிஷபலக்ன ஆண்கள் தான். பெரும்பாலும் இவங்க ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸில் மாட்டிக்கிறாங்க. அந்த உறவு சிக்கல்கள், யாரை நம்பி யாருக்காக வாழ்கிறாங்களோ அவர்களாலேயே இவர்கள் மானபங்கப்படுத்தப்படுறது, இல்லைன்னா ஏமாற்றப்படுவது, இல்லைன்னா இவங்களை மொத்தமாக உறிஞ்சிட்டு கசக்கி குப்பையாக தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது எல்லாமே இவங்க தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இவர்கள் குரு சாபம். இவர்களுக்குன்னு ஒரு சிறந்த குருவே அமைவதே இல்லை என்பதுதான் உண்மை.
ஏன்னா இவங்க வந்து ரொம்ப குரு பற்று உள்ளவங்க. இந்த குரு பற்று என்ன ஆயிடும்னா, நல்ல சிஷியனா இருக்கானே, இவனுக்கு நம்ம எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டா இவன் எதுக்கு நம்மளை விட்டு போயிடுவானே, இப்போ நமக்கு சிஷியனாகவே இருக்கட்டும்ன்ற அளவுக்கு தான் அவரோட குரு அமைவார். இப்போ இவங்களுக்கு இயல்பிலே ஒரு குரு சாபம் இருக்கிறது. அந்த குரு சாபம் என்ன பண்ணுது, இவர்களுக்கு முழுதையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு அமைவதே இல்லை. இவர்கள் கடைசி வரைக்கும் இவர்களே முட்டி மோதி தான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அவங்க மேலே வரக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறத விட, இவங்களுக்கு ஒரு காட் ஃபாதரோ, இவங்களுக்கு ஒரு நல்ல கைடோ, நல்ல ஒரு ஃபிலாசபரோ, நல்ல ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு குருமார் இவர்களுக்கு கிடைப்பதே இல்லை. இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு சாபம் அப்படின்னா அப்போ இவங்க சுயம்புலிங்கமாக தான் வர்றாங்க. இவங்க சரி பரவாயில்ல, நமக்கு வந்து குரு அமையல என்ன என்ன ஒரு ஏகலைவனை போல நாம் எம்மளே முட்டி மோதி கற்றுக்கிட்டு இந்த கலைகளில் நம்ம வந்து உயர் உயர் பதவி அடைஞ்சே ஆகணுன்ட்டு இன்றளவும் அந்த ஆய கலைகள் அறுபத்தி நாலு அந்த மாதிரி எந்த துறைகளிலுமே மேலே வரக்கூடிய இந்த ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் பார்த்தீங்கன்னா தன்னை தானே செதுக்கிய ஒரு சிற்பிகளாக தான் இருக்கிறாங்களே தவிர அவர்களுக்கு நல்ல ஒரு மென்டாரோ நல்ல ஒரு கைடோ அமைறதில்லை. இவர்களுக்கு இவரே மென்டார், இவர்களுக்கு இவரே கைட். அதாவது ட்ரையல் அண்ட் எரர். இவங்க வாழ்க்கையே வந்து பரிசோதனை முயற்சியாக ஒரு சோதனை கூடமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தப்பும் தவறும் செய்து அதில் கஷ்டமும் நஷ்டமும் வச்சு இதுதான்டா பாதை, இதுதான் சரியான முயற்சி, இதுதான் சரியான வழிங்கிற தனக்கு தானே ஒரு வழியை போட்டு அதில் பயணித்து அதில் சிம்மாசனத்தை அடைஞ்சு அதில் உச்சி அடைகிறதுனால இவர்களுக்கு வந்து பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆயிடுது. இங்கே எங்கே தப்பு நடக்கும், எங்கே நஷ்டம் நடக்கும்னு எல்லாத்தையும் பட்டு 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 அனுபவிச்சு அப்படியே விழுப்புண்களோட அந்த பாதையில பயணிச்சு இங்கே தான் குழி இருக்கு, இங்கே தான் வந்து விழுவோம், இங்கே தான் எழுவோம்ன்றதை வந்து அப்படியே அனுபவ பாடங்களாகவே கற்று பட்டறிவாகவே பட்டு பட்டு திருந்தி, அதாவது நெருப்புன்னா சுடுங்கிறத அனுபவிச்சு மேலே வர்றவங்க எல்லாருமே இந்த ரிஷப ராசி ரிஷப லக்ன ஆண்கள் தான். இவர்களுக்கு துணையாக, இவர்களுக்கு உறுதுணையாக இவர்கள் சொல்லித்தர்றதுக்கு யாருமே இருப்பதில்லை. தனக்கு தானே குரு, தனக்கு தானே ஆசான். ரிஷபம் அப்படிங்கிறப்போ அது ஒரு நிலராசி. நிலங்கிறது பூமாதேவி. அப்ப பசு போல பூமாதேவி. அப்போ நீங்க ஒரு ரிஷப ராசி ஆணை, ரிஷப லக்னத்தை ஆணை நல்லபடியா பார்த்துக்கிட்டீங்கன்னா பூமாதேவி போல, பூமி தாய் போல, அப்படி பசு போல அப்படியே பூ போல இருந்துருவார். ஆனால் அவரை சீண்டுனீங்கன்னா பூகம்பம் தான். பூகம்பம் வந்தால் அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாது. அப்ப நிலம் போல அமைதியாகவும் இருப்பார், பூகம்பம் போல வெடிக்கவும் செய்வார். இந்த ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்களுடைய அட்வைஸை கேட்டோம்னா நிச்சயமா நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா இவங்களுடைய அட்வைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி அளவு கூட சுயநலம் இருக்காது. தன்னிடம் வந்து ஒரு ஆலோசனை கேட்குறாங்க, தன்கிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்குறாங்க, அறிவுரை கேட்குறாங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஏதோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிரீடம் வந்த மாதிரி ஆகிடும். என்கிட்ட அட்வைஸ் கேட்குறீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயமா தனக்கு தெரிந்த அத்தனை தரவுகளையும் ஆராய்ந்து எது அவங்களுக்கு the best அட்வைஸோ அதை கொடுத்துருவாங்க. நாம் அதை அப்படியே நம்பி அப்ளை பண்ணோம்னா நம்ம ஜெயிச்சிட முடியும். ஏன் இந்த போதனை செய்கிறது, இந்த ஆலோசனை தர்றது, இந்த அறிவார்ந்த தகவலை தர்றது, இதெல்லாமே ஏன் அப்படின்னா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இருக்கு. இந்த ரோஹிணியில தான் கிருஷ்ணர் உபதேசம் பண்ண, ஊருக்கே உபதேசம் பண்ண கிருஷ்ணர் பிறந்தது இந்த ரோஹிணியில தான். அப்போ இவங்களும் ஊருக்கே உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தொழில் ரகசியங்கள் கூட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
இவர்களுக்கு எதையுமே மறைச்சு ஒளிச்சு இது நமக்கு வச்சுக்குவோம், இது மற்றவங்களுக்கு தந்துடக்கூடாது அப்படின்னு இவர்களுக்கு அந்த ஒளிவு மறைவே இருக்காது. ஒருத்தர் கேட்டாரா அப்படியே மடை திறந்த வெள்ளமாக அள்ளி கொட்டிடுறது. ரகசியம் தங்காது இவர்களிடம். இவங்ககிட்ட ஒருத்தர் நம்பி வந்துட்டா அவங்களுக்கு சொல்ல வேண்டியது அத்தனையும் அந்த சரஸ்வதி கலாச்சாரத்தை சொல்லி முடிச்சிருவாங்க. அதை யம தர்மராஜன் பிறந்ததும் அதே ரோஹிணியில் தான். அப்போ கிருஷ்ணனா பாவிக்கிறதா இல்லை இவங்களை யமனா மாத்துறதாங்கிறத நீங்கள் ரிஷபராசி யானை எப்படி அணுகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அவர்களை வந்து நீங்கள் அன்பாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆலோசனை உபதேசம் செய்து உங்களை வாழ்வில் முன்னேற்றக்கூடிய ஒரு ஏணியாக இருப்பார்கள். அதே நீங்கள் அவங்களை வந்து துன்புறுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் உயிரை எடுக்கும் யமனாகவும் மாற தயங்க மாட்டார்கள். ரிஷ ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா மரகத பச்சை இல்லைன்னா வைரம், இது ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திடீர் ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய எல்லா சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு உண்டு. இவர்கள் ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் எண் அல்லது ஆறாம் எண். அதே போல் பெருமாள் வழிபாடு, வியாழக்கிழமை சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி ரிஷப லக்ன ஆண்கள் தியாகத்துக்கும் மேன்மையான குணங்களுக்கும் பெயர் போனவர்கள். உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் நான் வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி.